மாறவே மாறாது. ஸோ இதுல ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து four nine two three five seven eight one six. இதுதான் லோஷோ கிரிட்டோட பேட்டர்ன். இதை போட்டு வச்சுக்கோங்க. இப்போ உங்களோட டேட் ஆஃப் பர்த் வந்து டைப் பண்ணுங்க. நம்ம அதுல இருந்து நெக்ஸ்ட் பார்க்கலாம்.
ஓகே, நிறைய பேர் போட ஆரம்பிச்சாங்க, நீங்கள் கண்டினியூ பண்ணுங்க.
ஓகே, இப்போ டேட் ஆஃப் பர்த் ஒன்று சொன்னீங்கன்னா போடலாம்ல?
ஓகே, இப்போ ஃபர்ஸ்ட் நம்பர் வந்து மிஸ்ஸிங் நம்பருக்கு தானே போய் கேட்க போறீங்க.
ம்
ஓகே, ஒரு டேட் ஆஃப் பர்த் இருக்கு twenty four two
ம்
two thousand two.
Okay. ம் அவங்க நேம் சொல்லுங்க. இங்க தெரியுதா?
Ah three
Twenty four two
two thousand two.
two thousand two. Okay, இவங்க நேம் என்ன?
Balasubramaniam.
Bala.
Balasubramaniam.
Okay okay Balasubramaniam. இவரோட டேட் ஆஃப் பர்த் வந்து இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி ரெண்டு. இப்ப இவருக்கு உண்டான லோஷோ கிரிட் இப்ப பார்க்க போறோம். ஸோ இப்ப வந்து ரெண்டாயிரத்துல டூ தௌசண்ட் கிட்ஸ், டூ தௌசண்ட்ல பிறந்தவங்க எல்லாத்துக்குமே ரெண்டாயிரம் ரெண்டாயிரத்துக்கு மேல இருந்து வர்றவங்களுக்குமே கண்டிப்பா இந்த இந்த பிளேஸ் வந்து ஃபில் ஆகி தான் தீரும். ஏன்னா டூ வந்து வந்திருக்கும், இது இங்க இருக்கும். இது வந்து ஸ்டாண்டர்டா அந்த அந்த நம்பர் மிஸ் ஆகாது. அதே மாதிரி நைன்டிஸ்ல பிறந்தவங்க எல்லாத்துக்குமே nineteen eighty five, sixty five, seventy five இது எல்லாத்துக்குமே நைன் வந்து கண்டிப்பா நைனும் ஒன்னும் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஃபில் ஆகியே தீரும். ஸோ இப்போ ஓவராலாக பார்க்கலாம். இவரோட டேட் ஆஃப் பர்த்துக்கு பார்க்கலாம். இந்த நம்பர் நோட் பண்ணிக்கோங்க. இந்த நம்பர் எங்கெங்க இருக்கோ அதுல வந்து இந்த நம்பரை நம்ம இங்க ஃபில் பண்ணணும். ஓகே, இந்த மாதிரி பாக்ஸ் போட்டு வச்சுக்கோங்க. உங்களோட டேட் ஆஃப் பர்த்தை இதுல ஃபில் பண்ண போறீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்பர் என்னது இவருக்கு? Number two. Number two வந்து இந்த இடத்துல நம்ம லோஷோ குரூட்ல எந்த இடத்துல இருந்தோ அந்த இடத்துல போடணும். ஸோ ஃபர்ஸ்ட் டூ டூ குட்டியா போடலாம், ஏன்னா இவருக்கு நிறைய டூஸ் இருக்கு. செகண்ட் நம்பர் வந்து ஃபோர். நம்பர் ஃபோர் வந்து இங்க இருந்துச்சா ஃபோர். அடுத்தது அகைன் டூ, அடுத்தது அகைன் டூ, இன்னொரு ஜீரோக்கு வேல்யூ இல்லை, ஜீரோ நம்ம எங்கேயுமே ஃபில் பண்ணணும்னு அவசியம் இல்லை. அடுத்தது லாஸ்ட்ல இருக்க நம்பர் டூ. அப்ப இவரோட லோஷோ கிரிட் வந்து இதுதான். இவர் பாலசுப்ரமணியமோட லோஷோ கிரிட் வந்து இப்படிதான் இருக்கும். ஸோ இது இப்படி இருந்தா என்னென்ன மீனிங்ன்றதை ஃபர்ஸ்ட் சொல்றேன். இதுல வந்து பாருங்க, இந்த பேட்டர்னை காணோம், இங்க வந்து காணோம், இங்க வந்து காணோம். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் காலியா இருக்குல்ல. இதுக்கு உண்டான ரெமிடிஸ் வந்து இவர் பண்ண பண்ணதான் இவரோட லைஃப்ல வந்து அச்சீவ் பண்றதுக்கும் உண்டான சப்போர்ட் வந்து பயங்கரமா கிடைக்கும். ஸோ இது என்ன இல்ல மிஸ்ஸிங் நம்பர் ஒவ்வொரு இதுக்கும் வந்து இப்போ ஒவ்வொரு பேட்டர்னா தனித்தனியா சொல்லட்டுமா இல்ல அகைன் ஒரு இன்னொரு டேட் ஆஃப் பர்த் எல்லாம் எடுத்து கொஞ்சம் டேட் ஆஃப் பர்த் எடுக்கிறப்ப தான் அவங்களுக்கு ஃபர்ஸ்ட் டேட் ஆஃப் பர்த் எப்படி போடுறதுன்னு இதாகும்.
தனித்தனியாக
ஸோ இவரோட இது வந்து பாருங்க, இங்க ரெண்டு மட்டும்தான், ரெண்டு பாக்ஸ் மட்டும்தான் ஃபில் ஆயிருக்கு, இதெல்லாம் ஃபில் ஆகல. நான் இன்னும் ஒரு ரெண்டு லோஷோ கிரிடோட பேட்டர்ன் செஞ்சு காமிச்சிடுறேன். அப்போ வந்து உங்களுக்கு இன்னும் தெளிவா தெரியும் எப்படி உங்களுக்கு ஃபர்ஸ்ட் கிரிடு போடலாம் அப்படின்றது. Nineteen ninety one, okay.
ninety one.
இப்போ இவங்க ஸ்வாதியோட டேட் ஆஃப் பர்த் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன் ஒன் வந்து இங்க வரும், டூ இங்க வரும், அடுத்தது த்ரீ த்ரீ வந்து இங்க வரும், அடுத்தது ஒன், அகைன் ஒன் இதுக்குள்ள, நைன் இங்க, நைன் இங்க, அகைன் ஒன். ஓகேவா? ஸோ இந்த மூணு பேட்டர்ன்ல இவங்களுக்கு இந்த இடம் ஃபுல்லா இந்த one two three four five இந்த அஞ்சு பாக்ஸஸ் வந்து காலியா இருக்கு. ஸோ அந்த அஞ்சு பாக்ஸஸ் வந்து காலியா இருக்கப்போ அதுக்குண்டான என்ன ரெமிடிஸ் பண்ணலாம் அப்படின்றத வந்து நம்ம பார்ப்போம். ஸோ இப்போ வந்து இது ஒவ்வொருத்தருக்கும் போட்டாங்களா போட்டாங்களா எஸ்ன்னு சொல்ல சொல்லுங்க. நம்ம கான்ஃபிடென்ட்டா நெக்ஸ்ட் டாபிக் போல எல்லாருக்கும் புரியுற மாதிரி இருக்கும்ல அப்போ.
Okay
so நீங்க உங்களுக்கு இந்த லோஷோ கிரிட் எப்படி போடுறதுன்னு தெரிஞ்சிருச்சு, போட்டு பார்த்துட்டீங்க அப்படின்னா எஸ்ன்னு கமெண்ட்ல போடுங்க. நெக்ஸ்ட் டாபிக் நம்ம போவோம்.
okay yes Swathi போட்டாங்க.
எஸ், ராத்தி போட்டாங்களா? ஓகே. ஸோ இந்த ஒவ்வொரு நம்பருக்கும் உண்டான கிரகங்கள் எதுன்றதை நான் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு சொல்றேன். ஒவ்வொரு நம்பருக்குமே வந்து ஒவ்வொரு கிரகங்களோட அமைப்பு வந்து இருந்துட்டு இருக்கும். நமக்கு நார்மலா தெரியும் ஒன் டு நைன்னாலே நம்ம ஜாதகத்திலே வந்து கிரகங்கள் பேஸ்டு தானே இருக்கும். ஸோ இதுல எப்படின்னா நம்பர் ஒன்னுக்கு வந்து ராகு, இங்க நம்பர் ஒன்னோட எனர்ஜி வந்து சாரி இங்க வந்து ஃபோர் இருக்கும், இந்த இடத்துல ஃபோர் இருக்கும். இந்த ஃபோரோட கட்டம் வந்து ராகுவை சம்பந்தப்பட்டது. ஸோ நம்ம சொல்லக்கூடிய எல்லா ரெமிடிஸா இருந்தாலும் சரி, கேரக்டரிஸ்டிக்கா இருந்தாலும் சரி, அது கனெக்டடாவே தான் வரும், ராகுவோட கனெக்டடா தான் இருக்கும். அடுத்தது இது வந்து செவ்வாய், இது வந்து சந்திரன், நம்பர் டூ வந்து சந்திரன், இது நம்பர் த்ரீ வந்து குரு, நம்பர் ஃபைவ் வந்து புதன், இந்த இடத்துல வந்து நம்பர் செவன் இருக்கும், இது வந்து கேது.
அடுத்தது இங்க நம்பர் எயிட் இருக்கும், இது வந்து சனி. நம்பர் ஒன் இருக்கு, இது வந்து சூரியன். இந்த இடத்துல நம்பர் சிக்ஸ் வரும், இது வந்து சுக்கிரன். இது பேசிக்கான விஷயம் இதுல. ஸோ இப்ப வந்து இவங்களுக்கு நம்பர் என்ன நம்பர் மிஸ் ஆயிருக்கு பாத்தீங்களா, ஃபோர். இப்ப நான் வந்து ஒன் பை ஒன்னா சொல்றேன். உங்களோட சார்ட்ல மிஸ் ஆயிருந்துச்சு அப்படின்னு வச்சுக்கோங்களேன். நம்பர் ஃபோர் மிஸ் ஆயிருந்தா ஆஹ் இது வந்து ராகுவோடது. என்ன சொல்றது, செல்ஃப் டிசிப்ளின் கொஞ்சம் கம்மியா இருக்கும். அது கரெக்டா அந்த ரொட்டீனை வந்து ஃபாலோ பண்றது ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கும் அவங்களுக்கு. அப்படின்னா என்ன எக்ஸாம்பிளோட சொல்லணும்னா, காலையில வந்து நான் ஆறு மணிக்கு டெய்லி எந்திரிச்சு ஆகணும் அப்படின்னா அந்த ஆறு மணிக்கு எந்திரிக்கிறதுன்றது வந்து எப்படிடா போஸ்ட்போன் பண்ணலான்ற மாதிரியே தான் அவங்க வந்து பிளான் பண்ணிட்டே இருப்பாங்க. இப்போ ஒரு விஷயத்த வந்து கண்டினியூஸா வந்து பிளான் பண்ணபடி செய்யறதுக்கு இதா இருக்கும். அந்த பஞ்சுவாலிட்டி வந்து அவங்களால மெயின்டைன் பண்றதுக்கு கொஞ்சம் டிஃபிகல்ட்டா இருக்கும். ஆஹ் என்ன சொல்றது, கொஞ்சம் சோம்பேறித்தனம் வந்து ஜாஸ்தியா இருக்கும். அந்த ரொட்டீன் பேட்டர்னே செட் பண்ண முடியாததே அவங்களோட ஒவ்வொரு வேலையிலயும் வந்து தடங்கல்கள் வந்து ஏற்பட்டு ஏற்பட்டு அப்படியே கொஞ்சம் பிரேக் ஆகி பிரேக் ஆகி நின்று நின்று போவாங்க. ஸோ அவங்க கூடயே ஸ்டார்ட் பண்ணவங்க அவங்களுக்கு நம்பர் ஃபோர் இருக்கு அப்படின்றப்ப அப்படியே குடு குடுன்னு போயிட்டே இருக்க மாதிரி இருக்கும் பிளான் பண்ணபடி. இவங்க அந்த நடுவுல கொஞ்சம் கொஞ்சம் பிரேக் பண்ணி விடுற மாதிரி இருக்கும். இதுதான் நம்பர் ஃபோரோட எனர்ஜி. அடுத்தது வந்து இந்த ஃபோர் வந்து மிஸ்ஸிங்கா, அதே மாதிரி ஃபினான்ஸ் விஷயங்கள்ல எல்லாம் வந்து பிளான்டா இருக்க முடியாது. அவங்க பிளான் பண்ணபடி பர்ஃபெக்டா மேனேஜ் பண்ண மாட்டாங்க. ஃபினான்ஷியலி கொஞ்சம் அப்ஸ் அண்ட் டவுன்ஸை வந்து அதிகமா இவங்க பண்ற வேலைகள்னாலேயே வந்து பண்ணி விட்டுருவாங்க. அது கொஞ்சம் டிஃபிகல்டிஸ் இருக்கும். மணி ரிலேட்டடான விஷயத்துல வந்து ப்ராப்பரா இருக்க முடியாது. ஓகே, இப்ப நம்பர் ஃபோர் வந்து மிஸ் ஆயிருந்துச்சுன்னா இவங்க என்னென்னலாம் பண்ணான்னா, ருத்ராட்சம் யூஸ் பண்ணுவீங்க அப்படின்னா எட்டு முகம் இல்ல நாலு முகத்தோட ருத்ராட்சம் உங்களுக்கு சூப்பரா ஒர்க் அவுட் ஆகும். அடுத்தது நம்பர் ஃபோர் மிஸ் ஆயிருக்கிறவங்களுக்கு உங்களோட வீட்டை சுத்தியும் வீட்டையும் வந்து ரொம்ப கிளீனா எப்பவுமே அடிக்கடி அந்த கிளீனா இருக்கணும்ன்றத வந்து கொஞ்சம் கான்சியஸா இருக்கணும். இப்போ உங்க வீட்டுல கார்டன் இருக்கா, செடிகள்லாம் இருக்குன்னா அந்த செடியில எப்பவுமே வந்து ரொம்ப காஞ்சு போன இலைகள் இருந்துச்சு, வாடி போயிருந்தது அப்படின்னா அதை ப்ராப்பரா செடியில இருக்க அந்த காஞ்சு போன இலையெல்லாம் போட்டு எடுத்துட்டு தண்ணி ஊத்தி அது எப்பவுமே ஒரு மெயின்டெனன்ஸ்ல வந்து வச்சுட்டே இருக்கணும். ரொம்ப கிளீனா இருக்கிறது. இப்ப நீங்க நடந்து போறீங்க அப்படின்னா உங்களோட வீட்டுல முன்னாடியே ஒரு குப்பை இருக்கு அப்படின்னா அதை அப்படியே அழுங்காம காலில் தள்ளி விட்டு நேரா போகாம அதை எடுத்து கொண்டு டஸ்ட்பின்ல போடணும் அப்படின்ற இதை வந்து ஃபர்ஸ்ட் இவங்க ப்ராக்டிஸ் பண்ணணும். ஸோ அப்பதான் வந்து இந்த எனர்ஜி வந்து பர்ஃபெக்டா அவங்களுக்கு ஒர்க் அவுட் ஆக ஆரம்பிக்கும். ஸோ அந்த கிளீன் அவங்களோட சுத்தி அவங்க இருக்கிற இடம் எல்லாமே கிளீனா வச்சுக்கணும். அவங்க உட்காந்துருக்க டேபிள் இதெல்லாம் வந்து ஆர்கனைஸ்டா வைக்கணும்.
நிறைய இப்போ அவங்க ஒர்க் பண்ற டேபிள்லாம் வந்து அப்படியே பெருசு பெருசா எல்லா பக்கமும் எல்லாம் கூட்டம் கூட்டம்னா அடுக்கி இருக்க மாதிரி புக்ஸை படிக்கிறாங்க அப்படின்னாலும் அதை ஆர்கனைஸ்டா வச்சுக்கிறது, கிளீன் பண்ணி வச்சுக்கிறது, இதெல்லாம் வந்து இவங்களுக்கு ரொம்பவே ஃபேவர் பண்ணும். அடுத்தது வந்து ஒரு கிரீன் பிளான்ட்டோட பிக்சர் வந்து சவுத் ஈஸ்ட் டைரக்ஷன்ல இவங்க வைக்கலாம். கிரீன் பிளான்ட்டோட போட்டோ வச்சா போதும். இது வந்து கிரீன் பிளான்ட்டோட போட்டோ சவுத் ஈஸ்ட் டைரக்ஷன்ல வச்சா ஃபேவரபிளா இருக்கும். அடுத்தது அவங்களோட ஒர்க் பண்ற இடமா இருந்தாலும் சரி, ஆஃபீஸா இருந்தாலும் சரி, கிழக்குல கிழக்கு டைரக்ஷன்ல வந்து ஒரு கிரீன் கலர் லைட் வந்து அந்த இடத்துல எப்பவும் எரிய விடுற மாதிரி, சும்மா நார்மல் குட்டி குட்டி பல் பல்ப் எல்லாம் இருக்குல்ல, இப்பெல்லாம் நிறைய ஃபேன்சி லைட்ஸ் கூட இருக்குல்ல, அதுல வந்து அந்த கிரீன் கலர் ஆப்ஷன் வச்சுட்டு அந்த இடத்துல எப்பவுமே அந்த கிழக்கு டைரக்ஷன்ல அந்த கிரீன் லைட் எரிஞ்சிட்டே இருக்க மாதிரி பாருங்க. இந்த எனர்ஜி உங்களுக்கு பர்ஃபெக்டா வேலை செய்யும். இவங்களுக்கும் இது வந்து உடனோட எனர்ஜி. ஸோ உடன் பென் யூஸ் பண்றதும் இவங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கும். உடன் சேர்ஸ், உடன் டேபிள்ஸ் இதெல்லாம் இவங்க யூஸ் பண்றது ஃபேவரபிளா இருக்கும். இவங்க வந்து முடிஞ்ச அளவுக்கு நிறைய நேரம் வந்து நேச்சுரல் நேச்சுரலான விஷயத்துக்கு கூட டைம் ஸ்பெண்ட் பண்ணணும். அதாவது வந்து ஒரு கார்டன்ல இருக்கிறது, அவங்க கார்டன் வச்சிருக்காங்கன்னா கார்டன்ல இருக்கிறது, இல்ல செடிகள் பராமரிப்புல வந்து அதிகம் டைம் ஸ்பெண்ட் பண்றது. அதே மாதிரி இப்போ ஒரு பார்க்ல போயிட்டு வாக்கிங் போயிட்டு வர்றது. இப்போ வாக்கிங் வந்து ஒரு பிளைனா இருக்க கிரவுண்ட்ல போறதுக்கும் பார்க்ல போறதுக்கும் வித்தியாசம் இருக்கும்ல. இவங்க வந்து பார்க்ல வாக்கிங் போனாங்க அப்படின்னா இன்னும் அவங்களோட மைண்ட் வந்து பயங்கர ஷார்ப்பா வேலை செய்யும், கிளாரிட்டி இருக்கும். ஒவ்வொரு நினைச்சா விஷயத்தையும் வந்து நெக்ஸ்ட் ஸ்டெப் எடுப்பாங்க. அந்த சோம்பேறித்தனம் எல்லாமே அவங்களுக்கு குறைய ஆரம்பிக்கும். ஸோ இது எல்லாமே நம்பர் ஃபோர்ல இருக்கிறவங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளா இருக்கும். அதே மாதிரி மரங்கள், உங்களோட வீட்டுக்கு பக்கத்துல மரங்கள் இருக்கு, அதுக்கு உண்டான சான்ஸ் இருக்கு அப்படின்னா அந்த மரங்களுக்கு கீழே நீங்க டைம் ஸ்பெண்ட் பண்றதும் வந்து உங்களுக்கு சூப்பரா இந்த எனர்ஜி ஒர்க் ஆகும். ஸோ இதுதான் நம்பர் ஃபோர் மிஸ் ஆனவங்களுக்கு உண்டான ரெமிடிஸ். இதை நீங்க ஃபாலோ பண்ணுங்க. ஃபேமிலி மெம்பர்ஸா இருந்தா அவங்கள சொல்லி இந்த சின்ன சின்ன விஷயங்களை வந்து மாத்துங்க. இந்த ரெமிடிஸ்லாம் பாருங்களேன், இது நம்மளோட லைஃப்ல நம்மள பெட்டர் ஆகிறதுக்கு உண்டான ரெமிடிஸா இருக்குமே தவிர ஒரு இதா இருக்காது. இது போய் கஷ்டப்பட்டு நீங்க பண்ணணும்னு இருக்காது. ரொம்ப ஈஸியா பண்ண முடியும். அது நமக்கு நல்லதையும் கொடுத்துட்டு இருக்கும். அது விசிபிளாவே நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ நம்பர் ஃபோர் மிஸ் ஆனவங்க இந்த ரெமிடிஸ் ஃபாலோ பண்ணிக்கோங்க.